வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் நேற்று ஷாப்பிங் போயிருந்தோம் விஷால் மார்ட்டுக்கு. அங்கே என்னென்ன நாங்கள் ஷாப்பிங் பண்ணோம், அதெல்லாம் என்னென்ன விலை அப்படின்றத நாங்கள் இந்த வீடியோக்குள்ளே நான் கிளியராக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ட்ரெஸ் தான் பார்க்க போகிறோம். எக்ஸ்ப்ளோ சம்திங் இதை எழுதியிருக்கு. ஆக்சுவலாக ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால என்னால் படிக்க முடியல. எல்லோ இப்ஹாப் அப்படின்ற இது போட்டிருக்கு. இது என்ன சைஸுன்னு பார்த்தீங்கன்னா eighteen to twenty four months. என்னோடய பையனுக்கு த்ரீ இயர்ஸ் ஆகுது. ஓகே, கரெக்டாக தான் இருக்கும். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா one ninety nine. T-shirt and trouser. Next பார்த்தீங்கன்னா என்னோடய பையனுக்கு இன்னொரு ட்ரெஸ் எடுத்திருந்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூ மிக்ஸ்ட். இதுவுமே சேம் சைஸ் தான். நம்ம முன்னாடி வாங்கின ட்ரெஸ்ஸோட அதே சைஸ் தான் வாங்கியிருக்கோம். இதோட ரேட் என்னென்னா one fifty nine, one sixty, ஒரு ரூபா கம்மியாக ஒன் சிக்ஸ்டி. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக பேக்கெட்லாம் இருக்குது, நல்லா இருக்குது. இதனுடைய ட்ரௌசர். நெக்ஸ்ட் என்ன வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த க்ரீன் கலர் டிஷர்ட் தான் வாங்கியிருக்கோம். நாய்க்குட்டி பொம்மை போட்டிருக்கு அழகா. ஆக்சுவலாக இதனுடைய ட்ரௌசர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவுமே சேம் சைஸ் தான், பட் இதில் குட்டி குட்டியாக நாய்க்குட்டி போட்டு அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எல்லாமே என்னோடய ஹஸ்பண்டோட செலெக்ஷன் தான். நான் என் பையனுக்கு எப்பயுமே ட்ரெஸ் எடுக்க போனால் ஜஸ்ட் நான் பார்ப்பேன், பட் எனக்கு அப்படி ஒன்றும் அவனுக்கு செலக்ட் பண்ணி எடுக்க தெரியாது. என் ஹஸ்பண்ட் தான் எப்பயுமே எடுப்பார். அவர் எடுக்கிறது எப்பயுமே எனக்கு பிடிக்கும், நல்லாயிருக்கும்.
இதனுடைய ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன். இதுவுமே ஒன் சிக்ஸ்டி தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா light purple colour, cute kid அப்படின்னு எழுதி ஒரு ஜோப்பி இருக்குது. இது எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. ஒன் ஃபிஃப்டி நைன் தான் இதுவும். பார்க்கலாம், என் பையனுக்கு போட்டு அவனுக்கு இது அழகாக இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். பட் என்னோடய ஹஸ்பண்டுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் கேன்சல் பண்ணேன் அப்படின்னு சொல்லியுமே அவர் பண்ணாமல் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட்டு இந்த ட்ரெஸ் தான் பார்த்தீங்கன்னா wear hugs club big smile அப்படின்னு எழுதியிருக்கு. ஆக்சுவலாக இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இருக்கிற ட்ரெஸ்லேயே இது எனக்கு ஏதோ ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குது. இதுக்கு ட்ரௌசர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், ஒயிட் கலர் ட்ரௌசரில் ஃபுல்லாக டெடி போட்டு வந்திருக்கு. நல்லா இருக்குல்ல? குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒன் ஃபிஃப்டி நைன் தான் இதோடைய ரேட்டும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர் வித் ஃப்ரெண்ட்ஸ் டைனோ. ஆக்சுவலாக என் பையனுக்கு டைனோனா ரொம்ப பிடிக்கும். டிவியில் பார்த்து பார்த்து அவனுக்கு நல்லாவே பிடிச்சிருச்சு. டைனோசர் பொம்மை தான் அதிகமாக வச்சுருப்பான், கேட்பான், டைனோ டைனோன்னு சொல்லிட்டே இருப்பான். இதை அவன் நல்லா விரும்பி போடுவான் அப்படின்னு நினைக்கிறேன். இது சம்திங் நூல் மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வீட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி பேண்ட், நைட் பேண்ட் அந்த மாதிரி மட்டும் ரெண்டு எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ரேட் வந்து forty nine rupees. Zoo concept, zoo concept அப்படின்னு எழுதியிருக்காங்க. அவனுக்கு ஆக்சுவலாக நைட் பேண்ட் வந்து தனியாக வேறு எதுவும் டிஷர்ட் போட்டாலும் போடுறதுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். நல்லா லென்த்தியாகவே இருக்குது. இதுக்கு முன்னாடி நாங்கள் நிறைய எடுத்தோம், அதெல்லாம் அவனுக்கு சின்னதாகிடுச்சு, வளர்ந்துட்டான். ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஆக்சுவலாக ஒர்த்து தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் கலர், இதுவுமே ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். சிங்கம் படம் போட்டிருக்கு.
இதுவுமே ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது. அடுத்து என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஃபைவ் ட்ரெஸ்ஸஸ் எடுத்துகிட்டு வந்தோம், பொண்ணுங்க ட்ரெஸ்ஸு. இப்போ வந்து புதுசாக ஒரு குட்டி பாப்பா பிறந்திருக்கா எங்கள் ஃபேமிலியில். ஆக்சுவலாக யாருன்னா என்னோட தம்பியோட ஒய்ஃபோட தங்கச்சி. என் தம்பிக்கு குழந்தையா, குழந்தையாவுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு தான் ட்ரெஸ் எடுத்திருந்தோம். சிக்ஸ்டி நைன் ருபீஸ் ஆக்சுவலாக, பியூர் காட்டன், நல்லாவே இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது. இது பிங்க்கு, அதே பேட்டர்னில் லைட் க்ரீன், சேம் அதே இதில் ஆரஞ்சு கலர். த்ரீ ட்ரெஸ்ஸஸ் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து என் தம்பி பொண்ணுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். நல்லா ரெண்டு பாக்கெட் வச்சு க்யூட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி நைன். கம்ஃபர்டபுளாக இருக்கும் வீட்டில் போட்டுக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னா இது ஒரு ட்ரெஸ். இது ஆக்சுவலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஃபுல்லாக ஃப்ளோரல் பேட்டர்ன். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன். இந்த ட்ரெஸ்ஸை விட இது வந்து விலை கம்மி தான். பட் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குது. இதுவுமே நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் வாங்கியிருந்தோம். ஆல்ரெடி ஒன்று இருக்குது இந்த மாதிரி என்கிட்ட. ரெண்டு ஆக்சுவலாக ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து நாங்கள் க கரண்டி, தோசை கரண்டி அதெல்லாம் வைக்கிறதுக்கு நாங்கள் வச்சுட்ருக்கோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா பாத்ரூமில் ப்ரஷ் அதெல்லாம் வைக்கிறதுக்கு இருக்குது. இது எக்ஸ்ட்ரா இது எதுக்குன்னா ஸ்பூன். நான் என்ன பண்ணேன்னா ஸ்பூனை வந்து கிளாஸ் இருக்கும் இல்லையா, கிளாஸ் கண்ணாடி கிளாஸ், அதில் தான் வச்சிட்டு இருந்தேன். அது ஆக்சுவலாக சேஃப் இல்லை, சடனாக ஒரு அர்ஜென்ட் எமர்ஜென்சி அப்படி எடுக்கும்போது அது கீழே விழுந்து உடஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இதை எனக்கு வாங்கிட்டு வந்தார். ரொம்ப ரேட் இல்லை இது. ஆக்சுவலாக ரேட்டை என் ஹஸ்பண்ட் கிழிச்சிட்டாரு. எப்பயுமே ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தால் வாஷ் பண்ணுவார். அப்படி தான் நேற்றும் வாஷ் பண்ணி எடுத்துட்டாரு. இது பார்த்தீங்கன்னா twenty nine something thirty rupees அவ்வளோதான் போட்டுருச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோக் ஸ்பூன் நல்லா வெயிட்டாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபோக் ஸ்பூன் இந்த நாலு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். இதே குவாலிட்டியில் வந்து நாங்கள் நார்மல் ஸ்பூன் வாங்கியிருந்தோம். என் பையனுக்கு ஃபோக் ஸ்பூனும் இல்லை, ஃப்ரூட்ஸ்லாம் குத்தி குத்தி சாப்பிடுவான். சரி அது அதுக்காக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது தான். ஆக்சுவலாக நல்லா வெயிட்டு. இதுக்கு முன்னாடி இதில் இந்த குவாலிட்டிலேயே நாங்கள் நார்மல் ஸ்பூன் வாங்கியிருக்கோம், ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ அதனால தான் இந்த டைம் ஃபோக் ஸ்பூன் எடுத்தோம். இது பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ninety nine rupees tong, strings tong அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழில் என்னன்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எதுக்குன்னா அப்பளம் பொரிக்க, பூரி பொரிக்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவாடு சுடுறதுக்கு. எங்கள் ஊரில் நல்லா பெரிய கருவாடு, முழு முழு கருவாடு கிடைக்கும். அதை பார்த்தீங்கன்னா இப்படி தலையை பிடிச்சி தீயில காட்டி இப்படி சுட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பெரிய நீட்டாக ஊசி இருக்கும் இல்லையா, அந்த முறுக்குலாம் சுடுவாங்க இல்லையா, ஒரு இது மாதிரி பனையாரம்லாம் சுடுவாங்க இல்லையா, அந்த நீட்டான கம்பியை வச்சு அதை வந்து மீனோட கண்ணில் கருவாடு கருவாட்டோட கண்ணில் இது பண்ணி இப்படி காமிச்சு அடுப்பில் சுட்டு எடுத்துக்குவோம். பட் அதை விட இது கன்வீனியன்ஸுக்காக இருக்கும். இப்படி இப்படி டக்குன்னு எடுத்து இப்படி டக்குன்னு சுட்டுக்கிட்டோம், திருப்பி திருப்பி சுட்டுக்கலாம் இல்லையா. ஸோ அதனால தான் வாங்கினேன். ஆக்சுவலாக நான் ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன். தேடி ஃபைனலி அந்த அந்த மார்ட்லேயே நான் தேடி தேடி இருக்கேன். பட் அப்போல்லாம் கிடைக்கல. நாங்கள் நேற்று போனப்போ இருந்துச்சு, தூக்கிட்டு வந்துட்டேன். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ஆஃபர் ப்ரைஸில் வந்து ஃபார்ட்டி நைனுக்கு கொடுத்தாங்க. ஸோ ஆக்சுவலாக குட் குவாலிட்டி, நல்லா வெயிட்டாகவே இருக்குது, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டீவடி. இது எவ்வளோன்னா இது நைன்டீன் ருபீஸ் போட்டுருந்துச்சி. இதுவுமே ஹஸ்பண்ட் கிளியர் பண்ணிட்டாரு ப்ரைஸ் டேகு. இது பார்த்திங்கன்னா ஊருக்கு கொண்டு போக, எங்கள் மாமியார் வீட்டுக்கு, எங்கள் வீட்டில் இருக்குது, அங்கே எடுத்துகிட்டு போக இங்கே வாங்கியிருக்கோம். ஜஸ்ட் போனோம், சரி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம், ஊருக்கு நேட்டிவ்க்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாங்கினது தான்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் வந்து ஒரு சோப்பு டப்பா வாங்கினோம். அதனுடைய ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ருபீஸ் தான். No sorry sorry ten rupees ten rupees தான். அது வந்து நான் சோப் போட்டு வச்சிட்டேன், அது என்னால் காட்ட முடியல. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு டிஷர்ட் எடுத்திருந்தோம் என்னோடய ஹஸ்பண்டுக்கு. அது பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ், நார்மலாக கை இல்லாமல் வீட்டில் போட்டுக்கிற மாதிரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நாங்கள் ஷாப்பிங் போய் வாங்கிட்டு வந்தது இதெல்லாம் தான். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்ததுலேயே எந்த ட்ரெஸ் பிடிச்சிருந்துச்சி, எந்த திங்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.